ஹலோ ஆல், எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome back to family. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தி Chennai Silks. இந்த Chennai Silks உங்களுக்கு நம்ம கோயம்புத்தூரில் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இது நம்ம நிறைய சாரீஸ் எல்லாமே இங்கேருந்து பார்த்துட்டே வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துக்கான Combo saree collections தான் வந்து நான் போட போகிறேன். எல்லாமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு டூ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருதுங்க சிங்கிளாக வாங்கும்போது. இதே மூணு பீஸ் காம்போ வாங்கும்போது செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த சாரீஸ் எல்லாமே நீங்கள் சிங்கிளாக வாங்கும்போது இரநூத்தி எழுபத்தஞ்சும், இதே நீங்கள் மூணு சாரீஸ் எடுக்கும்போது எழுநூறு ரூபாய்க்கும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க ஒவ்வொரு சாரீஸ்க்குமே நான் ப்ரைஸ் டேக் காமிச்சிட்டே இருக்குங்க. டேக் நீங்கள் செக் பண்ண மறந்துடாதீங்க. இதெல்லாம் பாருங்கள், ரெகுலர் வேர்க்கு எல்லாமே தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஆஃபீஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாமே வித் ப்ளவுஸோடு தான் காமிச்சிட்ருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க சாரீ பார்த்தீங்கன்னா மூணு பீஸ் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வரும்.
இதுவுமே பாருங்கள், டர்க்கி கிரேப் சில்க் சாரீ தான். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு கலருமே பார்த்தீங்கன்னா நல்லா வைப்ரண்ட்டான கலரில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளாரல் பிரிண்ட்ஸில் ரொம்ப அழகான ஒரு லுக்கில் வந்து கொடுத்துருக்காங்க.
நம்ம சென்னை சில்க்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேண்டி இந்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே கவர் பண்ணியிருப்பேன். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. அண்ட் then இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸோடையே கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆன்லைன் நம்பர் ஸ்க்ரீனில்.